கண்ணை கொண்டு எல்லாவற்றையும் காணலாம். கண்ணை கொண்டு கண்ணை காண முடியுமா? வாய்ப்பில்லை. அதே மாதிரி தான் அறிவை கொண்டு எல்லாவற்றையும் பார்க்கலாம், அறிவை கொண்டு அறிவை பார்க்க முடியாது. ஏன்? அவன் அறிவுக்கு அறிவாக நிற்கிறனால பார்க்க முடியாதுன்னு அர்த்தம். அவன் வேற எங்காவது இருந்தாலும் நீங்கள் பார்த்துடலாம். ஏன்? அறிவுக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறான். நீங்கள் அறிவு கொண்டு எல்லாத்தையும் பார்ப்பீங்க, அறிவு கொண்டு அறிவை பார்க்க மாட்டோம். இதுதான் நமக்கான பிரச்சனையே. இதுதான் அறிவு கொண்டு எல்லாவற்றையும் காணுகிற அறிவை பெற்றிருக்கிறோம். ஆனால் அறிவு கொண்டு அறிவை காணுகிற பக்குவம் நமக்கு இல்லை. அது எது போல? கண்ணை கொண்டு கண்ணை காண முடியாதது போல. இதெல்லாம் நீங்கள் மாற்று நெறியை சார்ந்து சொன்னீங்கன்னா ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்? அவங்க படித்தது தான் சரி, எனக்கு எங்கள் வாத்தியார் சொன்னது தான் சரி, எங்கள் குருநாதர் சொன்னது தான் சரிம்பாங்க. இது மெய்கண்டாருடைய கூற்று, நம்ம சொந்த கருத்துலாம் இல்லை. ஏன்னா நீங்கள் இதில் யாராவது யோகம் பயிற்சிக்கு போயிருக்கலாம், பயிற்சி எடுத்திருக்கலாம், அவங்க சொன்ன வரையும் நீங்கள் சேர்ந்து பார்த்துருக்கலாம். அதெல்லாம் உங்கள் அனுபவம். அதில் இப்படி இருக்குது அப்படிங்கிற. ஏன்னா இருப்பதை நம்ம மெய்கண்டாருடைய வாக்கு அப்படின்னா மெய்யை கண்டவருடைய வாக்கு. நமக்கு இதில் சந்தேகம்லாம் நமக்கு கிடையாது. நமக்கு எந்த இடத்துலையும் தடுமாற்றம் இல்லை. இதுதான் உண்மை அப்படின்னு நிற்கிற இடத்துல நாம் நிற்கிறோம். உங்களுக்கு தடுமாற்றம் இருக்கும். அந்த வாத்தியார் சொன்னது சரியா, இவர் சொல்கிறது சரியா, நம்ம யோகா கிளாஸ் போனோமே அவங்க சொன்னது சரியா, இப்போ மெய்கண்டார் சொல்கிறது சரியா, உங்களுக்கு ஒரு தடுமாற்றம் இருக்கும். அது உங்கள் பாடு, எங்கள் பாடு இல்லை. எனவே உள்ளதை சொல்ல வேண்டிய பொறுப்பு சொல்கிறோம் பாருங்கள்.